பிரித்தானியாவில் ஓய்வூதியம் பெற்று வந்த நபர் ஒருவரிடமிருந்து 25,000 பவுண்டுகளை மீள அரசாங்கத்திற்கு செலுத்துமாறு அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். ஓய்வூதிய செயன்முறையில் ஏற்பட்ட தவறுக்கு பின்னர் தான் 25,000 பவுண்டுகளை திருப்பி செலுத்த நிர்பந்திக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். 63 வயதான டெரக் ரிச்சி என்ற குறித்த நபரின் ஓய்வூதியம் 2014ஆம் ஆண்டு முதல் தவறாக கணிப்பிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஓய்வூதிய நிர்வாகிகள் அவரிடம் மன்னிப்பு கேட்டதோடு அரசு இழந்த பணத்தை ஒரே கட்டணமாகவோ அல்லது தவணைகளாகவோ திருப்பி செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்த தவறினால் தனக்கு கடுமையான நிதி சிக்கல் ஏற்பட்டதாக டெரக் தெரிவித்துள்ளார். 11 ஆண்டுகளுக்கும் மேலாக வழங்கப்பட்ட ஓய்வூதிய தொகையை அடிப்படையாக வைத்து அவர் தனது வாழ்க்கை செலவினங்களை திட்டமிட்டுள்ளார். இப்போது பணத்தை திருப்பி செலுத்த பல ஆண்டுகள் மீண்டும் வேலைக்கு செல்ல வேண்டி வரலாம் என அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஓய்வூதிய செயன்முறையில் காணப்படும் தவறுகள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கைகளை தொழிற்சங்கங்கள் விமர்சித்துள்ளன. எதிர்கால ஓய்வூதிய செயன்முறையை நெகிழ்வான மற்றும் சிக்கலற்ற முறையில் சேர்க்க இருப்பதாக அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.